உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மகர ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பழமொழி மகரத்தானுடன் வழக்கிடையில். அது எப்படி சார்? மகர ராசி வழக்குக்கே பெயர் போன ராசி மகரம். சட்டம், கருப்பு அங்கி, அதே மாதிரி குற்றவாளிகள், நீங்கள் இல்லை குற்றவாளிகளுடன் சந்திப்பது, சட்டம், நீதித்துறை, லாயர்ஸ், பிரச்சனைக்குரிய இடங்கள், பிரச்சனைகளை எதிர்நோக்குதல், அதே மாதிரி எந்த விதமான குற்ற சம்பவங்கள் எங்கே நடந்தாலும் அதை கண்காணித்தல், அதை கண்டுபிடித்தல், கிரைம் போலீஸ், சீக்ரெட் ரகசிய போலீஸ், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் இந்த மகரத்தானுடன் வழக்கிடல்ங்கிற பழமொழி இரண்டாயிரத்தி மூணு நாலில் எனக்கு கிடைக்கும் பொழுது, அது முதலாக அவங்களெல்லாம் ஒரு ஆசான் கிளாஸ் எடுக்கும் பொழுது அவர் சொன்னதை மட்டும் நான் டெப்த்தாக ஆராய்ச்சி பண்ண. பன்னெண்டு ராசிக்கு அந்த குணம்லாம் இருக்கு. இல்லாமல் புகையுமா, அல்லாமல் குறையுமா? இந்த மகரம் எங்கே நிற்குதோ அந்த இடத்துல ஒரு மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதே நேரத்தில் ஒரு பிரச்சனையும் ஏற்படும், புதிய பிரச்சனை ஏற்படும். அதனாலதான் சுமூகமாக கடந்து செல்லுங்கள் மகரம். ஏன் சுமூகமாக? ஒரு மீனராசி வருது, சுமூகமாக கடந்து போயிடும். எனக்கு வேண்டாங்க, அது நீங்கள் நீங்களே வச்சிங்க. அது ஒரு ஒரு தேங்காய் வாங்கணும் உங்கள்கிட்ட, அந்த தேங்காய் வந்து நீங்கள் வந்து அது உடைச்சி பார்த்தா பார்த்தா அழுகின தேங்காயாக இருக்குது, எனக்கு வேண்டாம், அது நீங்களே வச்சுங்க அப்படின்னு கொடுத்துட்டு நான் வந்துடுவேன். மகரத்தை விட்டோம்னா வந்து இந்த தேங்காயை இந்த மாதிரி அழுகின தேங்காயை வாங்கிட்டு போய் நான் என்ன செய்வேன்? என்கிட்ட வேற காசு இல்லை, ஒன்று தேங்காயை புதுசாக வேற கொடு. உடனே அந்த கடைக்காரர் வந்து என்ன பண்ணுவார், தேங்காயை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாம்மா பார்த்து எடுத்துக்கணும், நாங்கள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ அழுவ தேங்காய் எடுத்ததுக்கு நான் பொறுப்பாக முடியுமா? அப்போ அந்த மகரம் என்ன கேட்கும், நீ தோட்டத்துலேருந்து வாங்கும்போது நீ ஏன் இப்போ நீ தானே தேர்ந்து எடுத்துகிட்டு வந்த. அப்போது அந்த ஒரு ஒரு தேங்காயில் ஒரு பிரச்சனை. இப்போ விட்டு சுமூகமாக விட்டு விலகுங்களும் விலகாது, எனக்கு முடியாது, எனக்கு வேற தேங்காய் கொடு. இதுதான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறோம், எயிட் ஹவர் ஒர்க், ஒர்க்கு கரெக்டாக மகரம் செய்யும். பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருப்பார், அவர் ஓபி அடிப்பார், அது இவருக்கு பிடிக்காது. இதை மறுபடியும் ஓனர்கிட்ட போட்டு கொடுக்குறோம். அந்த ஓபி அடிக்கிறவனால இவருக்கு அந்த ஓனருக்கு கூடுதலான இன்கம் வரும், அதை நீ கண்டுக்காதப்பா அப்படிம்பாங்க. உடனே மகரம் சும்மா இருக்குமா?
நான் பர்ஃபெக்டாக இல்லை ஒர்க் பண்ணுறேன், அப்போ எனக்கு அந்த இன்க்ரிமெண்ட் கிடைக்கிது, அவனுக்கு கொடுக்குறியே, அவன் திருடுறான். இதெல்லாம் போய் ஆராய்ச்சி பண்ணணும். ஆக உனக்கு எனக்கு டைம் சொத்து வரல, ஓனர் என்ன பண்ணுவோம், நீ வேலையை விட்டு போயிரு, வேற பக்கம் போகிறேன். ஆக இந்த பத்தாம் ராசி என்பது பிரச்சனைக்குரிய இடம். இதுதான் பத்தாம் பாவகம்ங்கிறது தான் காரியஸ்தானம். இது வந்து காலபுருஷனுக்கு மேசம். அதுலேருந்து பத்தாம் இடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் காரியம். காரியம் ஆற்றக்கூடியவர்கள் யார்? மகரம். அந்த காரியத்தை ஒப்படைக்கிறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் மகரம் நல்லா செய்யும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், நான் பேர் வச்சு கொடுத்தேன், அற்புதமாக பண்ணுறார் event management A to Z. அதில் அவர் களப்பணி ஆற்றும் பொழுது எத்தனை இடங்கள்ல பணி செய்ய வேண்டியதாக இருக்கு, எத்தனை இடத்துல வந்து கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கு. ஒரு ஊறுகாயில ஆரம்பிச்சு உணவு வரைக்கும் அதனுடைய டேஸ்ட்ல இருந்து எல்லாம் பண்றது நீங்க தான். அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணும்பொழுது அந்த இடத்துல வேலையாட்களுக்கும் உங்களுக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் வரும் தெரியுமா? நீங்க எந்த மாதிரிலாம் எண்ணீங்களோ அந்த எண்ணங்களை வண்ணமயமாக வரலைன்னா உங்களுக்கு கோபம் வந்துடுது, அந்த இடத்துல பிரச்சனை ஆகுது. ரைட். இதெல்லாம் மகரத்தானுடன் வழக்கிடையல்ங்கிற பழமொழி என்ன? யாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்கு மேல கேஸ் போட்டவங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. ஏதாவது ஒரு இருபது பர்சன்ட் வேணா ஜெயிச்சிருக்கலாம். அப்படிப்பட்ட சட்டத்திற்கு பெயர் போன இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளில் ஏழரை நாட்டு சனி என்னெல்லாம் நடந்தது, ஏழரை வருஷத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்துட்டு இப்போ நான் மறுபடியும் வீடியோ போட போகிறேன். சனி பயிற்சி பலன்களில் மகர ராசி ரிலீஃப் ஆகும் பொழுது கடந்த காலத்தில் செய்த தவறுகளை செய்யாதீர்கள். கடந்த காலத்தில் நீங்கள் கண்கலங்கி நின்றதற்கு காரணங்கள் என்ன? பெரும் பொருளை இழந்ததற்கு என்ன காரணம்? உறவுகள் ஏன் கைவிட்டு போனது? உறவுகள் வெறுத்ததற்கு என்ன காரணம்? அது உங்களுடைய சுமூகமான முறையில நீங்க கடந்து சென்றால் பிரச்சனையே இல்லையே. நான் உனக்கு எல்லாம் பண்ணேன், உனக்கு எல்லாமே நான் தான் செஞ்சு கொடுத்தேன், பட் உனக்கு எங்கேயாவது நன்றி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. இந்த உலகம் நன்றி இல்லாத உலகம் தானே, ஏன் நன்றி எதிர்பார்த்தீங்க? அப்போ எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ராசி எது? மகரம். ஏன்? அதான் காரிய ஆற்றக்கூடிய காரியவாதியான ராசியாச்சே. நீங்க தானேங்க காரியம் ஆற்றுறீங்க. அப்ப காரியக்காரனுக்கு எதிர்ப்பு எதிர்பார்ப்பு இருக்குமா இல்லையா? மகர ராசி மனைவி நன்கு ஒரு உணவை சமைக்கிறார். அந்த சமையலை சாப்பிட்டு விட்டு கணவன் நோ கமெண்ட்ஸ் போனா எப்படி இருக்கும்? ஏதாவது ஒன்று வார்த்தை சொல்லணுமா வேண்டாமா? அந்த மாதிரி ஒரு உணவுல ஆரம்பிச்சு எல்லா விதமான உத்தியோகம் வரைக்கும் மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இந்த சமூகம் இல்லை.
நீங்கள் சனீஸ்வரனுடைய சுரூபம். சனிக்கு யார் வேணாலும் ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொருத்தர் நீதிமான்ங்கிறாரு, ஒருத்தன் அவனு அவனுக்கு நீதிக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாரு, ஒருத்தர் அவன் குற்றவாளிங்கிறாரு, ஒருத்தன் திருடங்கிறாரு, ஒருத்தன் மோசமானவன்கிறாரு, சனி மாதிரி கெட்ட கிரகம் இல்லைங்கிறாரு. அப்படி இல்லை இல்லை. நவ கிரகங்களிட்டம் நவ குணங்கள் உண்டு. நவ குணங்களும் ஒருவர் லக்கண ரீதியாக மாறி மாறி பிம்பங்களை காட்டும். இதுதான் உண்மை. நல்லா புரிஞ்சுக்கங்க. நவ கிரகங்களிடம் நவ குணங்கள் உண்டு. நவ குணங்களும் அவரவர் லக்கண ரீதியாக பிம்பங்களை மாறி மாறி காட்டும். அப்படி ஒருவருக்கு சனிதான் யோகர், ஒருவருக்கு சனிதான் பாதகர், ஒருவருக்கு சனிதான் வேதகர். இந்த மாதிரி உங்களுக்கு சனி பல ரூபத்துல இருக்கக்கூடியது. நம்ம ஜனரஞ்சகமா ஒரு ஜோதிடருக்கு ஒன்பது கோள்களையுமே குருவாக ஏற்றுக்கொண்டுதான் இந்த வாக்கை உங்களுக்கு சொல்கிறோம். ஒன்பது கோள்களும் எல்லா ஜோதிடர்களுக்கும் நண்பர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில் நீங்கள் இல்லை என்றால், நானா இருந்தால் தேங்காயை விட்டுட்டு வந்திருப்பேன், நீங்களா இருந்தால் உங்க அழுவ தேங்காய் எனக்கு நான் எடுத்துட்டு போக முடியாது. நீ வேற தேங்காயை கூட தோட்டத்துக்காரன்ட்டு திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லி வேற புது வேற தேங்காய் வாங்கிட்டு போயிருவீங்க. இப்போ நாம் பயந்தாங்குழியான ராசி மீனம் என்ன செய்யும்? சரி ரைட்டு ஏதோ ஆயிடுச்சு, சரி வேற தேங்காயை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்துடும். இப்போ இதில் யார் புத்திசாலி? மகரம். மகரம் தானே. அப்போ மகரம் செய்யக்கூடிய செயல்களை அந்த கடைக்காரர் என்ன பண்ணுவார்? பாருங்க, நான் வாங்கினேங்க, நான் திருப்பி கொடுக்க முடியாதுங்க, தோட்டத்துக்காரன் வாங்க மாட்டான், இவங்களுக்கு நான் கொடுத்துட்டு பாருங்க இன்னொரு தேங்காயை இழந்துட்டேன்னு இவன் இவன் வந்து கண்டிப்பாக அந்த இந்த மகரத்தினால எனக்கு தாங்க லாஸும்பா. மகரம் என்ன சொல்லும்? நெவர், முடியாது, தப்பு தப்பு தான். இது மாதிரியான கான்ட்ரவர்சிகள் நிறைய பல்வேறு துறைகளில் பணி செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த மகரம் லாட் ஆஃப் பிரச்சனைகளை லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி எதிர்கொள்கிறது. அப்படி எதிர்கொள்ளும் பொழுது வீணாக ஒரு சமூகத்தை நாம் பகைத்துக் கொள்வதை விட சமூகத்தினுடன் சுமூகமாக கடந்து செல்லுங்கள். அப்புறம் ஒவ்வொரு செயல்களையும் நன்றாக சிந்தித்து யோசித்து, ஏன்னா நீங்க பலபற்ற சிந்தனை உடையவர்கள். ஏன்னா உங்களுடைய ராசி மானத்துல தான் பார்த்தீங்கன்னாக்க அதர்வண வேதாஸ் பாதுகாக்கப்பட்டதாக புராணங்கள்ல படிச்சிருக்கோம். ரிக் யஜூர் சாமம் வந்து கடகத்துல இருக்கும். இந்த அதர்வணாஸ் இங்க இருக்கும் பொழுதுதான் அதுலதான் பார்த்தீங்கன்னா அமானுஷ்யங்கள், இந்த மாந்திரிகங்கள் இதெல்லாம் அனலைஸ் பண்ணப்பட்டது. அதனால உங்களுக்கு வந்து யாரையாவது ஒரு ஆளை பார்த்தா அவனை ஸ்கேன் பண்ணீங்கன்னு வைங்களேன், அவன்கிட்ட இருக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் குற்ற செயல்கள் உடனே முதல்ல தெரியும்.
அதை உடனே நீங்கள் ரிப்போர்ட் கொடுத்துருவீங்க. இதுதான் பிரச்சனையே. ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோமா, எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுறோம், என்ன சம்பளமோ அதை வாங்கிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு நகர்ந்துகிட்டே இருக்கணும். அதுதான் சுமூகமாக கடந்து செல்லுங்கள் மகரம். அங்கே இந்த ப்ராடக்ட் எங்கே வந்து ரா மெட்டீரியல்ஸ் வருது, எங்கே இந்த பண்ணுறாங்க, இது எங்கே போய் இது வந்து லேபிள் வைக்கிறாங்க, எங்கே போய் சேல்ஸ் ஆகுது, எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குது, இதை நம்ம ரிசர்ச் பண்ணிட்டு சுற்றிட்டே இருந்தோம்னா நிகழ்காலத்தை நாம் இழந்து விடுவோம். நிகழ்காலத்தை நாம் எப்போ இழக்கிறோமோ அப்போ நம்மளுடைய வருங்காலம் தொலைந்து விடுகிறது. ஆக நிகழ்காலத்தில் நிலைத்திருங்கள், எதிர்காலம் தானாக அமையும். நிகழ்காலத்தில் நிலைத்திடுமையானால் எதிர்காலங்கள் அமையும். இப்போ வந்து இந்த ஏழரை நாட்டு சனி இங்கிருந்து விலகி மூன்றாம் இடத்துக்கு இங்கே போய் டோட்டலாக உங்களை விட்டு விலகும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்? ரிவர்ஸ். நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன், அது சனி பயிற்சி வீடியோவில் பேசுகிறேன், அது ஒரு இருபது நிமிஷம் பேசுகிறேன். இது வந்து மகரத்தானுடன் வழக்கிடையல் என்ற பழமொழிக்கு என்ன விளக்கம் என்றால், எப்பொழுதுமே எதையுமே எந்த ஒரு விஷயங்களுமே ஃபர்ஸ்ட் டேக்கில் ஒரே இதில் ஓகே பண்ண உங்களால் முடியல. அதற்குள்ளார ஆயிரத்தெட்டு தடங்கல்கள், பிரச்சனைகள். ஆக வழக்கிடையல்னு உங்களை பெருமையாக சொல்லியிருக்காங்க. உங்களை உங்கள் மேலே கேஸ் போட்டால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு. ஆனால் அல்லும் பகலும் அன்றாடம் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் பிரச்சனையை நோக்கி செல்வதால் இன்டெப்தா அந்த பிரச்சனையை பற்றி அனலைஸ் பண்ணாமல் மேலோட்டமாக உங்களுக்கு ஏதாவது பெனிஃபிட் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அதிலிருந்து சுமூகமாக கடந்து சென்று விடுங்கள். அங்கேயே கவனத்தை குவிக்காதீர்கள். அப்படியே கவனத்தை செலுத்தீர்களேயானால் உங்களுடைய மகிழ்ச்சி இதனால் காணாமல் போய்விடும். மகிழ்ச்சியாக வாழ்வதுதானே முறை. இது போன்று நிறைய விஷயங்கள் அவங்கள பற்றி அனலைஸ் பண்ணி வச்சிருக்கேன். பேசுறதுக்கு நேரம் கிடைக்கல. புதிதாக வந்த சப்ஸ்கிரைபர்கள்லாம் கொஞ்சம் பின்னாடி கடந்து போனீங்கன்னா இருபது ஆண்டுகளுக்கு முன்பு பேசுனதெல்லாம் வீடியோவில் போட்டிருப்பேன். மகர ராசியினுடைய குணங்கள் எல்லாமே அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க. மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை, புத்தர் சொன்னது. கொஞ்சமாவது கொஞ்சம் மாத்திக்கங்க. இந்த சுமூகமான முறைகளில் ஒவ்வொரு சம்பவங்களையும் கடந்து சென்றுகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையில தீர்மானமான வெற்றி நிச்சயம். அதே மாதிரி எதையாவது ஒன்றை தேடுங்க. நீங்க அழகா எல்லாருக்கும் பேட்டனை போட்டு போட்டு கொடுக்குறீங்க. நான் உங்களுக்கு அழகான வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூத்திரங்களும் வாழ்வில் வெற்றி பெறுவதற்குண்டான ஒரு பேட்டர்ன், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் வாழ்வில் வெற்றி அடையலாம், அதை எப்படி செய்ய வேண்டும், எதாக இருக்கட்டும். நீங்க மண்வெட்டியிலிருந்து ஆரம்பிச்சு கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் வரைக்கும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். உங்க லக்கணத்தை வச்சு எதை எடுத்தால் எதை தொட்டால் துலங்கும், அது தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இது போன்ற வீடியோக்கள் பிடித்தால் லைக் பண்ணுங்க. உங்களுடைய மகர ராசிக்காரங்க எல்லாருக்கும் அதை அனுப்பி விடுங்க. என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.